அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாநில அரசு பற்றிய சட்டப்பிரிவுகள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து பார்ட் ஒன் வீடியோவில் ஆளுநர் பற்றி முக்கியமான சரத்துக்கள், அதாவது நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி எழுபது வரைக்கும் பார்ட் ஒன் வீடியோ வந்து நான் போட்டுட்டேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. இந்த வீடியோவில் வந்து நூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் உள்ள பேலன்ஸ் ஆர்டிக்கல் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒன்று போன வீடியோவில் பார்த்துட்டோம். மாநில சட்ட மேலவையின் அமைப்பு மற்றும் உறுப்பினர்களின் நியமனம் மற்றும் தேர்தல் முறைகள் பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் நூற்றி எழுபத்தி ஒன்று வந்து மாநிலத்தின் சட்ட மேலவையை பற்றி கூறுது. அடுத்து ஆர்டிகல் நூற்றி எழுபத்தி மூணு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநில சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ஒரு தனிநபர் தகுதி பெறுவதற்கு தேவையான அத்தியாவசிய தகுதிகளை வழங்குகிறது. அதாவது ஒரு மாநிலத்தோட சட்டமன்றத்தில் வந்து தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களுக்கான அத்தியாவசிய தகுதிகளை வந்து கூறுது அப்படின்னு பார்ப்போம். என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தைந்து வயது நிரம்பியவராக இருக்கணும். அதாவது சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவர் வந்து இருபத்தைந்து வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். இதுவே சட்ட மேலவைனா முப்பது வயது, ஆளுநர்னா முப்பத்தஞ்சு வயது. சட்ட மேலவைக்கு வந்து முப்பது வயது, சட்டமன்ற கீழவை சட்டப்பேரவைக்கு வந்து இருபது வயது இருபத்தஞ்சு வயது இருக்கணும். அதே மாதிரி தான் இந்திய குடிமகனாக இருக்கணும். அதிகாரம் தம் எந்த பதவியில் இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த பதவியை வந்து அவங்க ராஜினாமா பண்ணிடணும். அந்த மாதிரி ரூல்ஸ் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆர்டிகல் நூற்றி எழுபத்தி நாலு என்னன்னு பார்ப்போம். மாநில சட்டமன்றத்தை கூட்டும் மற்றும் கலைக்கும் ஆளுநரின் அதிகாரத்தை பற்றி கூறுகிறது. அதாவது ஒரு மாநிலத்தில் சட்டமன்றத்தை கூட்டும் கலைக்கும் அதிகாரம் ஆளுநருடைய என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு, மாநில சட்டமன்றம் வழக்கமாக குறைந்தது வருடத்திற்கு இரண்டு முறை கூடுவதை இது உறுதி செய்கிறது. மாநில சட்டமன்றம் வந்து வருடத்திற்கு வந்து ரெண்டு முறை கூடணும். குறைந்தது வருடத்திற்கு ரெண்டு முறை கூடணும். முதல் கூட்டத்திற்கும் இரண்டாவது கூட்டத்திற்கும் இடைவெளி வந்து ஆறு மாதத்துக்கு மேல் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, மாநில சட்டமன்றத்தை கூட்ட கூட்டுத்தொடரை முடிவுக்கு கொண்டு வர அல்லது கலைக்க ஆளுநருக்கான அதிகாரம். அதாவது மாநில சட்டமன்றத்தில் கூ கூட்டுத்தொடரை வந்து கூட்டுறதுக்கும் ஒரு சட்டமன்ற கூட்டத்தை கூட்டுறதுக்கும் இல்லை கலைக்கிறதுக்கும் ஆளுநருக்குள்ள அதிகாரத்தை பற்றி இந்த ஆர்டிக்கலில் வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தில் வந்து சட்ட எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு சட்டப்பேரவையை அமைக்கிறாங்க அப்படின்னா அதோட தொடக்க கூட்டத்தில் வந்து ஆளுநர் கண்டிப்பாக உரை நிகழ்த்தணும். அங்கே எப்படி மத்தியில் வந்து குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்துறாரோ அதே மாதிரி மாநிலத்தில் வந்து ஆளுநர் வந்து உரை உரை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்த ஆர்டிக்கல் ஆர்டிக்கல் நூற்றி எழுபத்தி ஆறு ஒவ்வொரு புதிய சட்டமன்ற தேர்தல் முடிந்ததும் மற்றும் ஒவ்வொரு ஆண்டின் முதல் கூட்டத்திலும் ஆளுநர் உரை நிகழ்த்துவார். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்றத்தோட தேர்தல் முடிஞ்ச பின்னாடியும் ஒவ்வொரு ஆண்டோட தொடக்கத்திலையும் வந்து ஆளுநர் வந்து உரை நிகழ்த்துவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆர்டிக்கல் நூற்றி எழுபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்களின் உரிமைகள் மற்றும் சிறப்புரிமைகள் பற்றி கூறுகிறது. சட்டமன்றத்தோட உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களா அவங்களோட உரிமைகள் மற்றும் சிறப்புரிமைகளை பற்றி சொல்லுது. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி எழுபத்தெட்டு சட்டமன்ற சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கிறது பற்றி கூறியது. அதாவது சட்டமன்றத்தோட தலைவர் வந்து சபாநாயகர் தான், அவரையும் துணை சபாநாயகர் இவங்க ரெண்டு பேரையும் தேர்ந்தெடுக்கிறத பற்றி கூடுது. அடுத்த ஆர்டிக்கல் நூற்றி எழுபத்தி ஒம்பது சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பதவி நீக்கம் செய்வது பற்றி கூறுகிறது. சபாநாயகரும் துணை சபாநாயகரோட பதவி நீக்கம். அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி எல் எண்பது சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் இல்லாத போது அவர்களின் கடமைகளை செய்பவர் யார் என்பதை குறிப்பிடுகிறது. சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் இல்லாத போது அவர்களோட கடமையை யார் செய்வா அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிக்கல் சொல்லுது. ஆர்டிக்கல் நூற்றி எண்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் சபாநாயகர் அல்லது துணை சபாநாயகரை நீக்குவதற்கான தீர்மானம் பரிசீலனையில் இருக்கும்போது அவர்கள் சட்டமன்ற நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கக்கூடாது என்பதை குறிப்பிடுகிறது. அதாவது சபாநாயகர் துணை சபாநாயகர் வந்து பதவியிலேருந்து நீக்குவதற்கான ஒரு பரிசீலனை வந்து நிலுவையில் இருந்துச்சுன்னா அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கையிலையும் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி எண்பத்தி ரெண்டு சட்ட மேலவை இருந்தால் அதன் தலைவர் அல்லது துணைத் தலைவர் குறித்த தகவல்கள். சட்ட மேலவை இருக்கும் பட்சத்தில் அதோட தலைவர் யாரு, துணைத் தலைவர் அவர்களோட தகுதிகளை பற்றி சொல்லுது. ஆர்டிக்கல் நூற்றி எண்பத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் உறுப்பினராக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர் என அறிவிக்கப்படும் போது அவர் சட்டமன்றத்தில் பங்கேற்க முடியாது. அதாவது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் ஒருவர் வந்து ஒரு அந்த சட்டமன்றத்திலேருந்து உறுப்பினராக முடியாது, தகுதி நீக்கம் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து எந்த ஒரு சட்டமன்றத்திலையும் வந்து பங்கேற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒருத்தர் வந்து திவால் ஆயிட்டாரு அப்படின்னா அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக தகுதி இல்லாதவர் அப்படிங்கிறது தான். அடுத்து நூற்றி எண்பத்தி நாலு சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகரின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகளை குறிப்பிடுகிறது. சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகரோட அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள். அடுத்த ஆர்டிகல் நூற்றி எண்பத்தஞ்சு சட்ட மேலவையின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் குறித்த அதிகாரங்கள் செயல்பாடுகளை குறிப்பிடுகிறது. சட்ட மேலவையோட தலைவர் மற்றும் துணைத் தலைவரோட அதிகாரங்கள். ஆர்டிகல் நூற்றி எண்பத்தாறு சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் மற்றும் சட்ட மேலவையின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் ஆகியோருக்கு வழங்கப்படும் சம்பளம் மற்றும் படிகளை. அதாவது சபாநாயகருக்கும் துணை சபாநாயகரோட அவங்க ரெண்டு பேருக்கும் வழங்கப்படும் சம்பளம் மற்றும் படிகள் என்னன்னு பார்ப்போம். அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி எண்பத்தி ஏழு பாருங்க. சட்டமன்ற செயலகம் தொடர்பான விதிகள். சட்டமன்றத்தோட செயலகம். ஆர்டிகல் நூற்றி எண்பத்தெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்பு மற்றும் உறுதிமொழி தொடர்பான விதிகள். சட்டமன்றோட உறுப்பினர்கள் வந்து உரு பதவியேற்பு மற்றும் உறுதிமொழி. சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு யார் பதவியேற்பு பிரமாணம் செய்து வைப்பார்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் முன்னாடி தான் அவங்க வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்குவாங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி எண்பத்தொம்போது சட்டமன்றத்தில் வாக்கெடுப்பு மற்றும் அதன் நடைமுறைகள் தொடர்பான விதிகளை குறிப்பிடுகிறது. சட்டமன்றத்தில் வந்து வாக்கெடுப்பு மற்றும் அதன் நடைமுறைகள் தொடர்பான விதிகள் என்ன சொல்லுது. இப்போ நம்ம வாக்கெடுப்பு நடத்தும் போது அவைகளில் வந்து மொத்த உறுப்பினரில் மூணில் ரெண்டு பங்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து வாக்கெடுப்பே நடத்த முடியும். அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி தொண்ணூறு சட்டமன்ற உறுப்பினர்களின் இருக்கைகள் காலியாதால் தொடர்பான விதிகள் குறிப்பிடு. இப்போ சட்டமன்ற உறுப்பினர்களோட இருக்கைகள் வந்து காலியாக இருந்துச்சுன்னா அது தொடர்பான விதிகளை வந்து சொல்லுது. ஆர்டிகல் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தகுதியின்மைக்கான காரணங்கள். அதாவது சட்டமேலவை அல்லது சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வந்து தகுதியின்மை அடைஞ்சுவாங்க, அதுக்கான என்னென்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லுது பார்ப்போம். சட்டப்பேரவை அல்லது சட்ட மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது தொடர தகுதியற்றவராக ஒருவர் கருதப்படுவதற்குரிய காரணங்கள் இப்பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணமாக ஒருவர் இந்திய குடிமகனாக இல்லாவிட்டால் அல்லது அரசு பதவியில் இருந்தால் அல்லது மனநிலை மனநிலை சரியில்லாமல் இருந்தால் அல்லது திவாலானவராக இருந்தால் அவர் தகுதியற்றவராக ஆவார். அதாவது சட்டப்பேரவை இல்லை சட்ட மேலவை உறுப்பினர் எது எதனால தகுதி இல்லாமல் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு, இந்திய குடிமகனாக இல்லைன்னா, அரசு பதவியில் இருந்தால், மனநிலை சரியில்லாமல் இருந்தால், திவாலானவராக இருந்தால், இந்த காரணங்கள் வந்து அவர் வந்து சட்டமன்ற அல்லது சட்டப்பேரவை உறுப்பினர் ஆகக்கூடிய தகுதியற்றவர். அடுத்த ஆர்டிகல் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தகுதியின்மை தொடர்பான கேள்விகள். ஒரு உறுப்பினர் வந்து தகுதியின்மை செஞ்ச செய்யப்பட்டுட்டாங்கன்னா அது தொடர்பான என்னென்ன கேள்விகள் அப்படின்னு. ஃபஸ்ட்டு, ஒருவர் சட்டப்பேரவை அல்லது சட்ட மேலவை உறுப்பினராக தகுதியற்றவரா இல்லையா என்ற கேள்வி எழுந்தால் அது தொடர்பான முடிவை வந்து ஆளுநர் எடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து, ஆளுநர் முடிவெடுப்பதற்கு முன் இந்திய தேர்தல் ஆணையத்தின் கருத்தை கேட்பார். ஒருத்தர் வந்து சட்டப்பேரவை அல்லது சட்ட மேலவை உறுப்பினராக இல்லை அது ஆகுவதற்குரிய தகுதி இல்லை அப்படின்னு ஒரு கொஸ்டின் எழுந்துச்சுன்னா அது தொடர்பான முடிவை யார் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான் எடுக்கணும். ஆளுநர் அந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையத்தோட கருத்தையும் வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிகல் நூற்றி தொண்ணூற்றி மூணு சட்டப்பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு பற்றி எப்படின்னு பார்ப்போம். ஒருவர் தகுதியற்றவர் என்று தெரிந்ததும் உறுப்பினராக செயல்பட்டால் ஒவ்வொரு நாளுக்கும் அவர் ஐநூறு ரூபாய் அபதாரம் செலுத்த வேண்டும். அதாவது நூற்றி தொண்ணூறுல வந்து காலியான இருந்த இடத்தை நிரப்புதல் சொல்லியிருக்கு. நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பார்த்தீங்கன்னா சட்டமன்ற அல்லது சட்ட மேலவை உறுப்பினர் வந்து தகுதியற்றவருக்கான காரணங்களை சொல்லியிருக்கு. அவரை யார் தகுதி நீக்கம் செய்வார்? அது அது அந்த ரெண்டு விதியையும் இவங்க வந்து மீறினாங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ஐநூறுரூவா அபதாரம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த விதியில் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி தொண்ணூற்றி நாலு என்னன்னு பார்ப்போம். சட்டமன்ற உறுப்பினர்களின் உரிமைகள் மற்றும் சலுகைகள். சட்டமன்ற உறுப்பினர்களின் உரிமைகள் மற்றும் சலுகைகள் பற்றி சொல்லுது. ஃபஸ்ட்டு, சட்டப்பேரவை அல்லது சட்ட மேலவை உறுப்பினர்களுக்கு சில உரிமைகள் சலுகைகள் வழங்கப்படுகின்றன. செகண்ட் பாயிண்ட், உறுப்பினர்கள் தங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்தவும் விவாதங்களில் பங்கேற்கவும் உரிமை உண்டு. உறுப்பினர்கள் வந்து தங்கள் கருத்தை வந்து சுதந்திரமாக வந்து தெளிய தெரியப்படுத்தலாம், விவாதங்களில் அவங்க வந்து பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லுது. மூணாவது பாயிண்ட், சட்டமன்ற நடவடிக்கைகளில் பங்கேற்கும் போது உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதிலிருந்தும் சிவில் வழக்குகளிலிருந்தும் விலக்கு அளிக்கப்படுகிறது. அதாவது சட்டமன்ற நடவடிக்கைகளில் பங்கேற்கும் போது உறுப்பினர்கள் வந்து கைது செய்யப்படுவதிலிருந்தும் சிவில் நடவடிக்கைகளிலிருந்தும் விலக்கு அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டிக்கல் நூற்றி தொண்ணூத்தஞ்சு பாருங்க. சட்டமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் மற்றும் படிகள். சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்கப்படும் சம்பளம் மற்றும் படிகளை மாநில சட்டமன்றத்தால் தான் நிர்ணயிக்கப்படும். அதாவது ஒரு மாநிலத்தோட சட்டமன்ற உறுப்பினர்களோட சம்பளமும் படிகளும் அந்தந்த மாநிலத்தோட சட்டமன்றத்தால் நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டிக்கல் நூற்றி தொண்ணூற்றி ஆறு சட்ட முன்வரைவுகளை அறிமுகப்படுத்துதல் மற்றும் நிறைவேற்றுதல். சட்ட முன்வரைவுகளை அறிமுகப்படுத்துதல் மற்றும் நிறைவேற்றுதல் என்னன்னு பார்ப்போம். சட்ட முன்வரைவுகளை அறிமுகப்படுத்துவது மற்றும் நிறைவேற்றுவது தொடர்பான விதிகள் இப்பிரிவில் உள்ளன. சட்ட முன்வரைவுகள் சட்டசபையில் விவாதிக்கப்பட்டு வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட வேண்டும். சட்ட முன்வரைவுகள் வந்து சட்டப்பேரவையில் வந்து விவாதிக்கப்பட்டு ஒரு விவாத பொருளாக உருவாக்கி அதன் மூலம் வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் தான் அது நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிகல் நூற்றி தொண்ணூற்றி ஏழு சட்ட முன்வரைவுகளை நிறுத்தி வைக்கும் அதிகாரம். சட்ட முன்வரைவுகளை நிறுத்தி வைக்கும் அதிகாரம். ஒரு சட்ட முன்வரைவு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட பின்னர் மேலவையில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு நிறுத்தி வைக்கப்படலாம். அதாவது சட்டப்பேரவையில் வந்து ஒரு மசோதா, அதாவது சட்ட முன்வரைவு வந்து எடுத்துட்டாங்கன்னா அதை வந்து மேலவையில் வந்து சட்ட மேலவைக்கு அனுப்புகிறாங்க ஒப்புதலுக்கு. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அவங்க நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி தொண்ணூற்றி எட்டு பாருங்க. நிதி மசோதாக்களை அறிமுகப்படுத்துதல் மற்றும் நிறைவேற்றுதல். நிதி மசோதாக்கள் அறிமுகப்படுத்துதல் மற்றும் நிறைவேற்றுதல். நிதி மசோதாக்கள் வந்து சட்டமன்றத்தில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். இப்போ மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு ம பண மசோதா, நிதி மசோதா கொண்டு வர போகும்போது மக்களவையில் மட்டும்தான் அதை வந்து அமல்படுத்த முடியும். அதே மாதிரி அதாவது கொண்டு வர முடியும். அதே மாதிரி தான் மாநிலங்களையும் வந்து சட்ட மேலவை சட்டப்பேரவை இருந்துச்சுன்னா சட்டமன்றத்தில், அதாவது கீழவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ஆர்டிகல் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது நிதி மசோதா வரையறை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எந்த மசோதா நிதி மசோதா என்று வரையறுக்கப்படுவது பற்றியும் அது தொடர்பான விதிகள் இப்பிரிவில் உள்ளன. செகண்ட், ஒரு மசோதா பண மசோதா என்று சட்டப்பேரவை தலைவரால் சான்றிதழ் வழங்கப்பட்ட பின்னரே அது பண மசோதாவாக கருதப்படும். அதாவது ஒரு மசோதா வந்து பண மசோதாவா அப்படின்னு யார் முடிவு பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை தலைவர், சபாநாயகர், அவர் தான் முடிவு பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் அந்த மசோதாவை வந்து கொண்டு வர முடியும். அடுத்து, பண மசோதாக்கள் சட்டப்பேரவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும், அப்புறம் விவாதிக்கப்பட வேண்டும். அதாவது பண மசோதா வந்து நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நிதி மசோதா, பண மசோதா, நிதி மசோதா ரெண்டுமே ஒன்று தான். சட்டப்பேரவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும், அங்கே மட்டும்தான் விவாதத்துக்கு உள்ளாக்க முடியும். ஆர்டிக்கல் இரநூறு பாருங்க. ஆளுநரின் ஒப்புதலுக்கான மசோதாக்களை அனுப்புதல். ஒரு மசோதா வந்து சட்டப்பேரவையிலோ சட்ட மேலவையிலையோ விவாதத்துக்குள்ளாக்கி நிறைவேற்றிய பின்னாடி அதை கையெழுத்து வாங்குறதுக்காக ஆளுநரின் ஒப்புதலுக்கு வந்து அனுப்பணும். அதில் என்னென்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலாங்கன்னு பார்த்து பார்ப்போம். சட்டப்பேரவை அல்லது சட்டமேலையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட வேண்டும். ஆளுநர் அதனை ஆளுநர் அந்த மசோதாவை ஏற்றுக்கொண்டு ஒப்புதல் அளிக்கலாம் ஃபர்ஸ்ட்டு, அல்லது மறுக்கலாம் செகண்ட், அல்லது மறுபரிசீலனைக்கு திருப்பி அனுப்பலாம். ஆளுநருக்கு வந்து ஒரு மசோதாவை நம்ம சென்ட் பண்ணிட்டோம்னா அவர் வந்து மூணு விதமாக அதை கையாளலாம். மசோதாவுக்கு வந்து ஓகே அப்படின்னு சொல்லலாம், இல்லை ரிஜெக்ட் பண்ணலாம். மூணாவது வந்து மறுபரிசீலனை பண்ணி சொல்லி அனுப்பலாம். அடுத்து ஆர்டிக்கல் இரநூத்தி ஒன்று, ஆளுநரால் ஒதுக்கப்பட்ட மசோதாக்கள் மீதான குடியரசுத் தலைவரின் அதிகாரம் பற்றியது. ஆளுநர் வந்து ஒரு மசோதாவை ஒதுக்கி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறான்னு வச்சுக்கோங்க, அந்த அதிகாரம் பற்றி எது? ஆளுநர் குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக ஒரு மசோதாவை ஒதுக்கி வைக்கும் போது குடியரசுத் தலைவர் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கலாம் அல்லது அதை நிராகரிக்கலாம் அல்லது மாநில சட்டமன்றத்திற்கு திருப்பி அனுப்பலாம். அதே தான் இவரும் ஃபாலோ பண்ணுறாரு. ஆளுநர் வந்து ஒரு மசோதாவை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனாருன்னா அவர் வந்து அதற்கு வந்து ஓகே அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம், அக்ரி அப்படின்னு. ரெண்டாவது ரிஜெக்ட் பண்ணலாம். மூணாவது வந்து மாநில சட்டமன்றத்திற்கே திருப்பி அனுப்பலாம். இந்த மூணு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. அடுத்து ஆர்டிக்கல் இரநூத்தி ரெண்டு, மாநில சட்டமன்றத்தின் ஆண்டு வரவு செலவு அறிக்கையை பற்றியது. மாநில சட்டமன்றத்தோட ஆண்டு செலவு ஆண்டு வரவு செலவு அறிக்கை இதை யார் சமர்ப்பிப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான் வந்து சமர்ப்பிப்பார் சட்டமன்றத்தில். ஒவ்வொரு நிதியாண்டிலும் மாநில சட்டமன்றத்தில் ஆளுநர் அந்தந்த ஆண்டிற்கான அரசின் எதிர்பார்க்கப்படும் வரவு செலவு பற்றிய அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். எங்கே சமர்ப்பிக்க வேண்டாம்? சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஆர்டிக்கல் இரநூத்தி மூணு, மானியங்களுக்கான கோரிக்கைகள் மற்றும் செலவினங்களுக்கு ஒப்புதல் பற்றியது. சட்டமன்றத்தில் மாநிலங்களுக்கான கோரிக்கைகள் முன்வைக்கப்படும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களால் ஒப்புதல் அளிக்கப்படுவது பற்றி. அதாவது மானியங்களுக்கான கோரிக்கைகள் வந்து முன்வைக்கப்படுதும் அதுக்கு வந்து ஒப்புதல் அளிக்கிறதும் இதை பற்றியது. அடுத்து ஆர்டிக்கல் இரநூத்தி நாலு நிதி மசோதாக்கள் மற்றும் பிற மசோதாக்கள் மீதான சட்டமன்றத்தின் நடைமுறைகள். நிதி மசோதா மற்றும் பிற மசோதாக்கள் வந்து சட்டமன்றத்தில் எப்படி கொண்டு வராங்க, நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றியது. ஆர்டிக்கல் இரநூத்தி அஞ்சு துணை மற்றும் கூடுதல் மானியங்களுக்கான கோரிக்கைகள் பற்றியது. இப்போ ஒரு வர ஒரு நிதியாண்டில் வந்து பட்ஜெட்டில் வந்து ஒதுக்கிட்டாங்கன்னா அது பத்தலை அப்படிங்கிறப்போ துணை மற்றும் கூடுதல் மானியங்களுக்கான கோரிக்கைகள் பற்றியது. ஒரு குறிப்பிட்ட நிதியாண்டில் எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிகமான செலவினங்கள் ஏற்படும் பட்சத்தில் துணை மற்றும் கூடுதல் மானியங்களுக்கான கோரிக்கைகள் சட்டமன்றத்தில் முன்வைக்கப்படும். ஆர்டிக்கல் இரநூத்தி ஆறு சில குறிப்பிட்ட செலவினங்களுக்கான வாக்குகள் பற்றியது. சில குறிப்பிட்ட செலவினங்களுக்கான வாக்குகள் பற்றியது. ஆர்டிக்கல் இரநூத்தி ஏழு நிதி மசோதாக்கள் மற்றும் பிற மசோதாக்கள் பற்றிய விதிகள். இரநூத்தி எட்டு சட்டமன்றத்தின் நடைமுறை விதிகள் பற்றியது. இரநூத்தி ஒம்பது சட்டமன்ற நடவடிக்கைகள் மீதான கட்டுப்பாடுகள் பற்றியது. இரநூத்தி பத்து சட்டமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி. ஒரு சில ஆர்டிக்கல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல, அதை நீங்கள் ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிக்கிட்டால் போதும். ஒரு ஒன்று ஒரு எது வந்து இம்பார்ட்டனோ அதை மட்டும் நம்ம வந்து விரிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆர்டிக்கல் இரநூத்தி பத்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றியது. இப்போ மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்தோட அலுவல் மொழி அப்புறம் ப்ளஸ் இங்கிலீஷ், இது ரெண்டும் தான் அந்த மாநிலத்தில் வந்து சட்டமன்றத்தில் பயன்படுத்தப்படும். இப்போ பாருங்கள், மாநில சட்டமன்றத்தில் அந்தந்த மாநிலத்தின் அலுவல் மொழியில் அல்லது இந்தி அல்லது ஆங்கிலம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை பயன்படுத்தலாம். உறுப்பினர் தனது சொந்த மொழியில் பேச விரும்பினால் சட்டப்பேரவையின் சபாநாயகர் அல்லது தலைவரின் ஒப்புதல் பெற வேண்டும். ஒரு மாநிலத்தில் வந்து அந்தந்த மாநிலத்தோட அலுவல் மொழி மற்றும் ஆங்கிலம் பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. உறுப்பினர் வந்து சொந்த மொழியில் பேச விரும்பினால் அவை தலைவர் அதாவது சபாநாயகரோட ஒப்புதல் பெற்று பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் இரநூத்தி பதினொன்று மாநில சட்டமன்றங்கள், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தங்கள் பணிகளை செய்யும் போது எப்படி செயல்படுகிறார் என்பதை பற்றி விவாதிக்க கூடாது. அதாவது மாநில சட்டமன்றங்கள், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தங்கள் பணிகளை செய்யும் போது அவர் வந்து எப்படி செய்கிறார் அப்படிங்கிறது விவாதிக்கக்கூடாது அப்படிங்கிறத ஆர்டிக்கல் இரநூத்தி பதினொன்று சொல்லுது. இது நீதித்துறை சுதந்திரத்தை பாதுகாக்கிறது மற்றும் ஜனநாயக கட்டமைப்பில் அதிகாரங்களை பகிர்கிற பிரிக்கிறது. அதாவது ஒரு நீதித்துறை கட்டமைப்புக்கு வந்து இந்த விதி வந்து ஒரு பாதுகாப்பு அளிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம். உயர்நீதிமன்றம் பற்றி பார்ப்போம். இப்போ ஒரு மாநிலத்தோட டோட்டலாக இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது. இருபத்தஞ்சு உயர்நீதிமன்றங்கள் வந்து நம்ம இந்தியாவில் இருக்குது. இதில் வந்து ஒன்று ரெண்டு உயர்நீதிமன்றங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு மாநிலங்கள் வந்து பகிர்ந்து கொள்கிறாங்க. டோட்டலாக வந்து இருபத்தஞ்சு உயர்நீதிமன்றங்கள் இருக்குது.
இந்த உயர்நீதிமன்றத்தை பற்றி சொல்கிற அதிகாரம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் வந்து சொல்லுது. இதிலே முக்கியமாக ஆர்டிக்கல் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ மாநில அளவில் நீதி நிர்வாகம் என்பது உயர்நீதிமன்றமும் அதன் ஆளுகையின் கீழ் அமைந்துள்ள சார்பு நீதிமன்றங்களின் அமைப்பையும் உள்ளடக்கியதாகும். மாநிலங்களவையில் நீதித்துறை அப்படிங்கிறது வந்து உயர்நீதிமன்றையும் அதை சார்ந்து இருக்க கீழமை நீதிமன்றங்களையும் சேர்த்து தான். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் ஆங்கிலேயர்கள் காலத்திலேயே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அமைச்சிருக்காங்க. ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் பழமையான நீதிமன்றம் அது. இந்த இதே டேட்டில் வந்து மும்பை ப்ளஸ் கொல்கத்தா இந்த ரெண்டு இடத்துலையுமே அமைச்சிருப்பாங்க. மும்பை, கொல்கத்தா, சென்னை இந்த மூன்று இடங்களிலும் ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டுலேயே வந்து ஆங்கிலேயர் காலத்திலேயே வந்து நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் எடுத்துக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சாரி உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நீதிமன்ற வளாகத்தை கொண்டது. இந்தியாவில் உலகிலேயே இர இரண்டாவது மிகப்பெரிய நீதிமன்ற வளாகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் தான். இப்போ ஆர்டிக்கல் இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாநில உயர்நீதிமன்றங்கள் மற்றும் அவற்றின் அதிகாரங்கள் பற்றி கூறுகிறது. மாநில உயர்நீதிமன்றம் ப்ளஸ் அவற்றின் அதிகாரங்கள். ஆர்டிக்கல் இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட நீதிமன்றங்கள், நீதிபதிகள் மற்றும் துணை நீதிமன்றங்கள் பற்றியும் அவற்றின் நியமனம், அதிகாரங்கள், செயல்பாடுகள் பற்றியும் கூறுது. மாவட்டத்தோட நீதிபதிகள் மற்றும் துணை நீதிமன்றங்கள் பற்றியும் அவற்றோட அதிகாரம் மற்றும் செயல்பாடுகளை பற்றி இந்த இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நா முப்பத்தி ஏழு வரைக்கும் சொல்லுது. இப்போ பார்ப்போம். ஆர்டிக்கல் இரநூத்தி பதினாலு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஆர்டிக்கல் இரநூத்தி பதினாலு உயர்நீதிமன்றம். ஆர்டிக்கல் நூற்றி இருபத்தி மூணு சாரி நூற்றி இருபத்தி மூணு வந்து உச்சநீதிமன்றம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. மாநில அளவில் ஒரு வலுவான நீதித்துறை அமைப்பை உருவாக்குவது, மாநிலத்தின் நீதியை நிலைநாட்டுவது, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அதன் சொந்த உயர்நீதிமன்றம் இருப்பதன் மூலம் நீதியை விரைவாகவும் திறமையாகவும் பெறுவதற்கான வழிவகை செய்கிறது. உயர்நீதிமன்றம் மாநிலத்தின் கீழ் நீதிமன்றங்களை மேற்பார்வையிடும். அதாவது ஒரு உயர்நீதிமன்றத்தோட முக்கியமான பங்குகள் என்ன அப்படின்றது இந்த நாலு பாயிண்ட் தான். ஒரு மாநிலத்தோட ஒரு வலுவான நீதித்துறை நீதியை நிலைநாட்டுது. ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த சொந்த உயர் அதோட அதோட நக அதோட நகரம் எதுவோ தலைநகரம் எதுவோ அங்கே தான் உயர்நீதிமன்றம் இருக்கும். உயர்நீதிமன்றம் மாநிலத்தோட கீழ் நீதிமன்றங்களையும் வந்து கட்டுக்குள் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் இரநூத்தி பதினாறு பாருங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் குறைந்தபட்ச நீதிபதி எண்ணிக்கை எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அதாவது ஒரு தலைமை நீதிபதி ப்ளஸ் துணை நீதிபதிகள் இருப்பாங்க.
ஆனால் அந்த துணை நீதிபதிகளோட எண்ணிக்கை வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து குறிப்பிடப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் இரநூத்தி பதினேழு உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் நியமனம் மற்றும் நிபந்தனைகள் பற்றி விளக்குகிறது. உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட நியமனம் மற்றும் நிபந்தனைகள் இவங்க வந்து யாரால் பணியமர்த்தப்படுகிறான்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரால் குடி நியமிக்கப்படுகிறார்கள். குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்கள். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியை ஆளு குடியரசுத் தலைவரால் கலந்து ஆலோசித்திருப்பினா ஆளுநர் பத தலைமையில் தான் வந்து பதவி ஏற்கிறாரு. அவரோ அந்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியோட ஆலோசனையின் பேரில் மற்ற நீதிபதிகளும் வந்து நியமனம் செய்கிறாங்க. அவங்க யாரால் நியமிக்கப்படுகிறார்னு பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவரால் வந்து நியமிக்கப்படுகிறார்கள். அடுத்து ஆர்டிக்கல் இரநூத்தி பதினெட்டு பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றங்களுக்கு பொருந்தும் உச்ச நீதிமன்றம் தொடர்பான சில விதிகள் பற்றி கூறுகிறது. உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்கள்ல என்னென்ன விதிகள் செயல்படுத்துறதுக்கு என்னென்ன விதிகள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. ஆர்டிக்கல் இரநூத்தி பத்தொம்போது பாருங்க, உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி பிரமாணம் பற்றி கூறுகிறது. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி பிரமாணம். அடுத்த ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை இந்தியாவின் தலைமை நீதிபதியுடன் கலந்தாலோசித்த பின் குடியரசுத் தலைவர் வேறு எந்த உயர்நீதிமன்றத்திற்கும் மாற்றலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது ஒரு உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியை வந்து இந்தியாவின் தலைமை நீதிபதியுடன் கலந்து ஆலோசித்த பின் வந்து குடியரசுத் தலைவர் வேறு உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி மூணு உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பதவி காலியானாலோ அல்லது தலைமை நீதிபதி தமது பணியை தொடர முடியாமல் போகும் தருணத்திலோ குடியரசுத் தலைவர் தற்காலிக தலைமை நீதிபதியை நியமனம் செய்யலாம். அதாவது உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பதவி வந்து காலியானாலோ அல்லது தலைமை நீதிபதியே தனது பணியை வந்து தொடர்ந்து செய்ய முடியாத சூழ்நிலையிலோ குடியரசுத் தலைவர் வந்து தற்காலிக நீதிபதியை வந்து நியமனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி ஆறு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் அரசினால் மக்களுக்கு தர முடியாமல் மீறப்படும் போது உயர்நீதிமன்றம் அவங்கள்ட்ட வந்து கொஸ்டின் பண்ணுறதுக்கான ஒரு பிரிவு ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி ஆறு. இதுவே வந்து மத்தியில் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு, அதாவது நீதி பேராணைகளை செயல்படுத்தும் அதிகாரம். அதாவது உச்சநீதிமன்றம் வந்து மக்கள் தேவையான அடிப்படை உரிமைகளை வந்து அரசு செஞ்சு தராத போது அவங்கள கொஷின் பண்ணுறதற்கான ஒரு ஆர்டிக்கல் ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு. இதுவே உயர்நீதிமன்றம் அவங்களுக்கு கொஷின் பண்ணணும்னா ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி ஆறு.
உயர்நீதிமன்றங்களின் நீதி பேராணை அதிகாரத்தை பற்றி இந்த விதி வந்து சொல்லுது. ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி ஆறு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது வந்து அஞ்சு வகையான நீதி பேராணைகளை வந்து கொடுக்குது. என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆட்கொணர்வு நீதி பேராணை, ஆட்கொணர்வு மனு. ரெண்டாவது கட்டளை நீதி பேராணை. மூணு தடையுறுத்தும் நீதி பேராணை. நாலு ஆவணம் கேட்பு நீதி பேராணை. அஞ்சு தகுதி வினா நீதி பேராணை. ஃபஸ்ட்டு ஆவணம் கேட்பு மனுனா ஹேபியஸ் கார்பஸ், அந்த மனு போடுறாங்களா ஒருத்தவங்களை காணலை அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்து அவங்கள வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய படத்தில் கூட பார்த்துருப்போம். அதான் இது என்னன்னா, கைது செய்யப்பட்ட ஒருவரை நீதிபதி முன் அல்லது நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்து அந்த நபரை கைது செய்வது சட்டவிரோதமானது அல்ல என்பதை உறுதி செய்யும் ஒரு ரிட். அவங்கள வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அவங்களுக்கு வந்து நாங்கள் கைது செஞ்சதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு அரசு வந்து கோர்ட்டில் வந்து சொல்லணும். அடுத்து கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. ஒரு பொது அதிகாரி அல்லது அதிகாரி அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யுமாறு கட்டளையிடும் ஒரு ஆணை. ஆனால் அவ்வாறு செய்ய தவறிய அல்லது மறுத்து க கடமையை செய்ய வேண்டும். அதாவது ஒரு ஒரு அதிகாரி, கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து ஒரு செயலை செய்யலை அப்படின்னு விட்டுட்டாங்கன்னா அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் அவங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணலாம். அடுத்து தடையுறுத்தும் நீதி பேராணை. ஒரு துணை நீதிமன்றம் அல்லது தீர்ப்பாயம் அது அதிகார வரம்பை மீறும் ஒன்றை செய்வதை நிறுத்துமாறு உத்தரவிடும் ஆணையம். அதாவது ஒரு துணை நீதிமன்றம் உள்ள தீர்ப்பாயம் வந்து தன்னோட லிமிட், அதிகார லிமிட்டை தாண்டி செயல்படும் போது அதை வந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விதி. அடுத்து ஆவணம் கேட்பு நீதி பேராணை. ஒரு நபர் பொது விதி பதவியை வகிப்பதற்கான சட்டப்பூர்வ உரிமையை கேள்விக்குட்படுத்தும் ஒரு ரிட். ஒரு நபர் வந்து பொது பதவியை வகிக்கலாம் அப்படிங்கிறப்போதுக்கு அவருக்கு வந்து அந்த பதவி வழங்கப்படலை அப்படிங்கிறப்போ அது சம்பந்தமான ஆவணங்களை கேட்பதற்கான ஒரு ரிட்டு. அடுத்து தகுதி வினா நீதி பேராணை. கீழ் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்கை உயர்நீதிமன்றம் மறுவாய்வு செய்யும் ஒரு ரிட். அதாவது கீழமை நீதிமன்றங்களில் வந்து ஒரு வழக்கு விசாரணை செஞ்சு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அதை மறு விசாரணை செய்ய உயர்நீதிமன்றத்துக்கான ஒரு ரிட்டை வந்து நம்ம சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி ஆறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட சம்மந்தப்பட்டதான் ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டும் ரெண்டையுமே பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். உயர்நீதிமன்றங்களுக்கும் கீழ் நீதிமன்றங்களை தீர்ப்பாயங்களையும் மேற்பார்வை செய்யும் அதிகாரம். உயர்நீதிமன்றங்களை தான் அதன் கீழ் உள்ள கீழமை நீதிமன்றங்கள் மற்றும் தீர்ப்பாயங்களை வந்து மேற்பார்வையிடல் சம்பந்தமான அதிகாரம். அடுத்து ஆர்டிக்கல் முப்பத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்று.
பாராளுமன்றம் விரும்பினால் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரு பொதுவா பொதுவான உயர்நீதிமன்றத்தை அமைக்கலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் பாராளுமன்றம் விரும்பினால் பார்த்தீங்கன்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு வந்து ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை வந்து அமைக்கலாம். டோட்டலாக இருபத்தஞ்சு உயர்நீதிமன்றங்கள் இருக்குன்னு பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், அதாவது சண்டிகரில் உள்ள உயர்நீதிமன்றத்தில் பஞ்சாப், ஹரியானா அவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து வடகிழக்கு மாநிலங்களான அசாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம் இவங்கெல்லாம் வந்து கவுகாத்தியில் உள்ள உயர்நீதிமன்றங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் இரநூத்தி முப்பத்தி ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் தேவைப்பட்டால் இரண்டு மாநிலங்களுக்கு பொதுவாக அல்லது யூனியன் பிரதேசங்களுடன் இணைந்தோ ஒரு உயர்நீதிமன்றத்தை நிறுவலாம். நம்ம சொன்னோம் முன்னாடி ஆர்டிக்கல் இரநூத்தி முப்பத்தி ஒன்று தான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் இரநூத்தி முப்பத்தி மூணு மாவட்ட நீதிபதிகள் நியமனம் பற்றியது, மாவட்டத்தோட நீதிபதிகள் நியமனம் பற்றியது. ஆர்டிக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு நீதித்துறை சேவைகளின் நியமனங்கள் பற்றியும், நீதித்துறை சேவையும் அதோட நியமனங்களை பற்றியும். ஆர்டிக்கல் இரநூத்தி முப்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா நீதித்துறை மீது நீதிமன்றங்களின் கட்டுப்பாடு பற்றியும், நீதித்துறையோட மீது நீதிமன்றங்களின் கட்டுப்பாடு பற்றியும் சொல்லுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து உயர்நீதிமன்றங்கள் மற்றும் அலுவல் சம்பந்தமான சட்ட மேலவை சட்ட கீழவை சம்பந்தமான சில இம்பார்ட்டன்ட் ஆர்டிக்கல் வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை ஷேர் பண்ணி கூட விடலாம். Thank you. இந்த வீடியோவோட ஃபுல் பிடிஎஃப் வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.